பூசா சிறையில் ராஜாவாக வாழும் பாதாள கும்பல் உறுப்பினர்கள், வெளியான பரபரப்பு காட்சிகள், கடும் கோபத்தில் மக்கள். பாராளுமன்றை விட்டு வெளியே கலைப்பின் அர்ச்சுனாவால் கடுப்பான சபாநாயகர், சற்று முன் பாராளுமன்றத்தில் அமைதியின்மை. ஜனாதிபதி அனுரவுக்கு பயந்து சரணடைய ஒத்துக்கொண்ட வெளிநாட்டில் உள்ள பாதாள கும்பல் இன்று காலை வெளியான அடுத்த பகிர் தகவல். அழைத்து வர புறப்படும் விசேட போலீஸ் அதிகாரிகள். நாடு முழுவதும் ஓடிய சம்பத் மனம்பேரியின் வாகனங்கள் அத்தனையும் அதிரடியாக தூக்கியது anura அரசு. வீதிகளில் மறித்து மக்களை இறக்கி பஸ்ஸை கொண்டு சென்ற CID. யாழில் நேற்றிரவு கடும் பரபரப்பு. குப்பிளானில் ரவுடிகள் வீதியில் அட்டகாசம். இரவிரவாய் ஓடித்திருந்த நோயாளர் காவு வண்டி. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிக்கு எத்தனை வயது தெரியுமா? திடுக்கிடும் தகவலை வெளியிட்ட போலீசார். வாடகை கார் எடுத்து இரவிரவாக யாழ்ப்பாணம் வந்த கொலையாளிகள் GPS முறை மூலம் கண்டுபிடிப்பு. நாடு முழுவதும் ஆரம்பமான உயர்தர பரீட்சைகள். உற்சாகத்துடன் பரீட்சை எழுதச் சென்ற மாணவர்கள். போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட pillayan இன் அலுவலக முக்கிய உறுப்பினரை தூக்கிய போலீசார், வெளியானது காரணம். ரணில் மீண்டும் கைது. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். மீண்டும் ரணிலுக்காக போராட தயாராகும் ஆதரவாளர்கள் குழு. ஜனாதிபதியை தெய்வமாக கொண்டாடும் மலையக மக்கள் ஆசி வேண்டி மலையகம் முழுவதும் மக்கள் ஆசி பூஜை வழிபாடு. அனைத்து வாகன ஓட்டுநர்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ள புதிய சான்றிதழ். நாடு முழுவதும் அமுலுக்கு வரும் புதிய நடைமுறை. தமிழகத்தின் சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்து பெண்ணை மணக்கிறார் ஜீவன் தொண்டமான். வெளிவந்த முழு விவரம். தமிழர் பகுதியொன்றில் நடந்த வினோத சம்பவம். கொடும்பாவி இழுத்து மழை வேண்டி சம்பிரதாய நிகழ்வு. மட்டக்களப்பில் செவ்வந்தி பாணியில் செயற்பட்டு வந்த போலி ஆண் சட்டத்தரணி வசமாக போலீசாரிடம் சிக்கிக்கொண்ட சம்பவம் பதிவு. கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேற காத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். ஸ்ரீலங்கா குடிபெயர்வாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் மழை. மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் முக்கிய தகவல். அண்மையில் நாட்டில் கைதான பாதாள கும்பல் உறுப்பினர்கள் சிலர் பூசா சிறைச்சாலையில் ஏகபோகமாக வாழும் சில காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. குறித்த காட்சிகள் ஒரு சில ஊடகங்கள் மூலம் கசிந்துள்ளன. வீட்டில் தொலைபேசி பாவிப்பதைப் போல் எந்த பயமுமின்றி தொலைபேசி பார்த்தபடி படுத்திருக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு தொடர்பான விவாதங்கள் பாராளுமன்றில் இடம்பெற்று வரும் நிலையில் இன்றைய அமர்வின் போது அரசாங்க தரப்பு எம்பி வசந்த சமரசிங்க உரை நிகழ்த்திக் கொண்டிருந்த போது குறுக்கிட்ட அர்ச்சுனாவின் குறுக்குரையை அனுமதிக்காத சபாநாயகர் தொடர்ந்து குறுக்கிட்டால் வெளியே போகுமாறு எச்சரித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. முன்னைய அமர்வில் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரை வைரலாக பரவியிருந்த நிலையில் இன்றைய அமர்வில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
වාඩි වෙන්න. ඔබතුමා වාඩි වෙන්නේ නැත්නම් මම මේකෙන් එළියට දානවා. ඔබතුමාට මේ මොකද්ද මේ කරදරේ?
மத்திய கிழக்கு நாடுகளில் தலைமறைவாகியிருக்கும் இலங்கையைச் சேர்ந்த 7 போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் சரணடைய விரும்புவதாக அறிவித்துள்ளனர். அதன்படி குறித்த போதைப்பொருள் அதிகாரிகள் 7 பேரும் இலங்கை அரசாங்கத்திடம் சரணடைய விருப்பம் தெரிவித்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். முழுநாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு தேசிய வேலைத்திட்டம் கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்தில் ஜனாதிபதி தலைமையில் போதைப்பொருளை ஒழிக்கும் திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளோம். தற்போது வரை அதிகளவான போதைப்பொருளுடன் தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வரும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கக்கூடிய 7 பேர் தற்போது அதிலிருந்து விலகுவதாக அரசாங்கத்திடம் அறிவித்துள்ளனர். அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கி ஏற்றுக்கொள்ள அரசாங்கம் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் பேருந்தொன்றும் கார் ஒன்றும் மற்றும் ஒரு கெப்ரக வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேல்மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் சம்பத் மனம்பேரியின் மித்தனிய பகுதியில் உள்ள வீடு சோதனை செய்யப்பட்ட போது குறிப்பிட்ட வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்தமை தொடர்பில் சம்பத் manamberi அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நேற்றிரவு சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்பளான் சந்தையில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. காயமுற்ற ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டு குழுக்களுக்கிடையில் நேற்றைய தினம் குப்பளான் சந்தையில் மோதல் இடம்பெற்றது. இந்நிலையில் ஒரு குழுவைச் சேர்ந்த ஒருவரும் மற்றைய குழுவைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்தச் சென்ற முச்சக்கர வண்டி சாரதி என ஐவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்தனர். குறித்த குழுவினர் மது போதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளனர். கொட்டாஞ்சேனையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரிக்கு வெறும் 18 வயது என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கொட்டாஞ்சேனை 16வது பாதையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை 7 சந்தேக நபர்கள் கைதாகினர். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபரும் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் நடத்தப்பட்ட நடவடிக்கையில் 3 பேர் முன்னதாக கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு சந்தேக நபர்கள் பயன்படுத்தியதாக நம்பப்படும் காரும் புறக்கோட்டை ஆமர் வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்போது காரில் கிடந்த ஒரு உயிருள்ள தோட்டாவும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டது. இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் இறந்த நபர் ஏராளமான கொலைகள் மற்றும் குற்றங்களுக்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் என்றும் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. 2 பாதாள உலக கும்பல்களுக்கிடையில் நீண்ட காலமாக நிலவி வந்த மோதலின் காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் 2362 பரீட்சை நிலையங்களில் இன்று முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை உயர்தர பரீட்சை நடைபெறுகிறது. இன்று ஆரம்பமாகியுள்ள பரீட்சைகள் டிசம்பர் 5ஆம் தேதி வரை இடம்பெற உள்ளன. பரீட்சைக்கு 3,40,525 பரீட்சார்த்திகள் தகுதி பெற்றுள்ளதாகவும் இந்த பரீட்சார்த்திகளில் 2,46,521 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 94,004 தனிப்பட்ட பரீட்சார்த்திகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைக்கு மத்தியிலும் மாணவர்கள் பரீட்சையில் ஈடுபடுவதை அவதானிக்க முடிகிறது. மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு மட்டு மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவரும் பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளருமான நபரை 3 நாள் காவல்துறை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் நேற்று அனுமதி அளித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பலமாடி கட்டடத்தை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதில் நடைபெற்ற நிதி முறைகேடுகள் தொடர்பில் விசாரணையில் ரணில் கைது செய்யப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மூத்த திரைப்பட நடிகை சபிதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகை 21 மில்லியன் ரூபாய் என தகவல் வெளியாகியுள்ளது. இங்கு நடந்த முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த கட்டடத்தை வாடகைக்கு எடுப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனால் எதிர்காலத்தில் அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் ரணில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. நிதி மோசடி தொடர்பில் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். எனினும் அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவின் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கும் அரசாங்கத்துக்கும் ஆசி வேண்டி பெருந்தோட்ட மக்கள் பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். தலவாக்கலை அக்கரப்பத்தனை பிரதேசத்தைச் சேர்ந்த பெருந்தோட்ட மக்கள் இவ்வாறு பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் 1750 ரூபாவாக உயர்த்தப்பட்டமை தொடர்பில் நன்றி பாராட்டும் நோக்கில் இந்த பூஜை வழிபாடு முன்னெடுக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் நோக்கில் பால்சோறு சமைத்து தங்களின் மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். எதிர்காலத்தில் அனைத்து வாகனங்களும் வீதி தகுதி சான்றிதழ் கொண்டிருப்பது கட்டாயமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் என்றும் உலகின் வளர்ந்த நாடுகளில் இது கட்டாய சான்றிதழாகும் என்றும் இந்த சான்றிதழ் இல்லாத வாகனங்கள் வீதியில் செல்ல அனுமதிக்கப்படாது என்றும் கூறினார். வணிக வாகனங்களுக்கு தற்போது தேவைப்படும் உடல் தகுதி சான்றிதழ் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டாயமாக்கப்படுகிறது. தற்போது அனைத்து வாகனங்களுக்கும் தேவைப்படும் உமிழ்வு சான்றிதழோடு உடற்தகுதி சான்றிதழை இணைத்து இந்த வீதி தகுதி சான்றிதழ் ஒரே இடத்திலிருந்து வழங்கப்படும் என்று அவர் கூறினார். இது மிகவும் சிக்கலான மற்றும் விரிவான திட்டம் என்பதாலும் கவனமாக ஆராய வேண்டிய பணி என்பதாலும் அடுத்த ஆண்டு முதல் அதன் ஆரம்ப பணிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
மலையகத்தின் ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் வம்சத்தின் தற்போதைய தலைவரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் திருமணம் செய்து கொள்ள தயாராகியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரின் திருமண விழா அடுத்த வாரம் இந்தியாவின் சென்னையில் நடைபெறவுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த பல அரசியல்வாதிகள் திருமண விழாவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இந்தியா செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணையத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கைகளின்படி மணமகள் அரசியல் பின்னணி கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தின் முன்னாள் துணை சபாநாயகர் வி.பி. துரைசாமியின் மகள் என்றும் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 1994 நவம்பர் 9ஆம் தேதி பிறந்த ஜீவன் தொண்டமானுக்கு தற்போது 31 வயது. அவர் தோட்டத் தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் பேரனும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரான மறைந்த ஆறுமுகம் தொண்டமானின் ஒரே மகனும் ஆவார். கொழும்பு, சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் தன்னுடைய ஆரம்பிக் கல்வியை முடித்த அவர் ஐக்கிய ராச்சியத்தின் நோர்தம்பிரியா பல்கலைக்கழகத்தில் சட்ட இளங்கலை பட்டம் பெற்றார். 2020ஆம் ஆண்டு தன்னுடைய தந்தையின் மரணத்துக்கு பிறகு அரசியலில் நுழைந்த ஜீவன் தொண்டமான் அந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிந்தெடுக்கப்பட்டார். பின்னர் 26 வயதில் அமைச்சரானார். நாட்டின் வரலாற்றில் இளைய அமைச்சரவை உறுப்பினரானார். முந்தைய அரசாங்கத்தில் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்புக்கான அமைச்சரவை அமைச்சராகவும் அவர் பணியாற்றியிருந்தார். மழையில்லாது பயிர்கள் அழிவடைந்து வரும் நேரத்தில் செய்யப்படும் பாரம்பரிய சம்பிரதாய நிகழ்வு திருகோணமலை மாவட்டத்தின் சம்பூரில் நேற்றிரவு இடம்பெற்றது. இதன்பொழுது சமய அனுஷ்டானத்துடன் வீதிகள் தோறும் ஒப்பாரி பாடல்கள் பாடி கொடும்பாவி இழுத்து செல்லப்பட்டு இந்த பாரம்பரிய நிகழ்வு இடம்பெற்றது. இதில் சம்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். மனிதன் செய்த பாவத்திற்காகவே மழையில்லாமல் பயிர்கள் அழிவடைகிறது. இதனால் இவ்வாறு பயிர்கள் செய்வோரை கொடும்பாவி செய்து இழுத்துச் சென்றால் மழை பெய்யும் என்கின்ற நம்பிக்கையில் சம்பிரதாயபூர்வ நிகழ்வு சம்பூரில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தியின் பாணியில் ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்ததோடு சில சட்டத்தரணிகளை ஏமாற்றி நடமாடி வந்த போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை நேற்றைய தினம் ஒந்தாச்சி மடத்தில் வைத்து போலீசார் கைது செய்ததோடு சட்டத்தரணிகள் பொதுமக்கள் மத்தியில் அது பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்ட போலீஸ் சட்டத்தரணி நீதிமன்றத்துக்கு வெளியிலுள்ள சட்டத்தரணிகள் காரியாலயத்துக்கு சென்று மற்றும் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு தான் கொழும்பு உயர் நீதிமன்ற சட்டத்தரணி என அடையாளப்படுத்தும் அட்டை காட்டி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு எனக்கு திருகோணமலை, கல்முனை, வாழைச்சேனை போன்ற நீதிமன்றங்களில் வழக்கிருப்பதாகவும் அங்கு ஆஜராக வேண்டியுள்ளதாகவும் தான் ஒரு பிரபல சட்டத்தரணி போல வழக்குகள் அதிகமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டு தன்னுடைய வாடிக்கையாளர்களின் வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றில் ஆஜராகுமாறு கோரியுள்ளார். இவ்வாறு போலீஸ் சட்டத்தரணி தன்னுடைய பல வாடிக்கையாளர்களை பல சட்டத்தரணிகளுக்கு வழங்கியதோடு வாடிக்கையாளர்களிடம் தன்னுடைய சிரேஷ்ட கனிஷ்ட சட்டத்தரணிகள் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு வழக்கு தொகையாக பல லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டு மோசடி செய்துள்ளார். கடந்த 1.5 வருடங்களுக்கு மேலாக சட்டத்தரணி போன்று நீதிமன்றத்துக்குள் தன்னுடைய வாகனத்தோடு உள்நுழைந்து சட்டத்தரணிகள் வாகனம் நிறுத்தும் பகுதியில் தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி நீதிமன்ற வளாகத்துக்குள் நடமாடி வந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து சட்டத்தரணி என்று அடையாளப்படுத்தப்படும் போலி வருகை அட்டை மற்றும் ரப்பர் முத்திரை, சட்டத்தரணி என்று வாகனத்துக்கு அடையாளப்படுத்தி ஒட்டப்படும் ஸ்டிக்கர், கருப்பு கழுத்துப்பட்டி, கோட் ஷூட், வழக்குகளை கொண்ட 16 பைல்கள் என்பன மீட்கப்பட்டதோடு அவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடா அரசாங்கம் எதிர்காலத்தில் சில ஆண்டுகளில் நாட்டுக்குள் அனுமதிக்கும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை பெரிதும் குறைக்க திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு 3,85,000 தற்காலிக குடியிருப்பாளர்கள் மட்டுமே நாட்டுக்குள் அனுமதிக்கப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த சில ஆண்டுகளில் காணப்பட்ட அதிக எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது கணிசமான அளவு குறைவு என்று தெரிவிக்கப்படுகிறது. நிதியமைச்சரின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை தற்காலிக குடியேற்றத்தை நிரந்தர குடியேற்றமாக மாற்றுவதற்கான முயற்சி என்று கூறப்படுகிறது. இதன் நோக்கம் குடியேற்ற அமைப்பை இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையான முறையில் பராமரிப்பதாகும். அதே சமயம் சர்வதேச மாணவர்களின் வருகை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது 60% குறைந்துள்ளது. மேலும் 2024 சமீபத்தில் பெற்ற புகலிட கோரிக்கைகள் இந்த ஆண்டில் 1/3 பங்காக குறைந்துள்ளது. இதற்கிடையே கனடா அரசு அடுத்த 3 ஆண்டுகளில் 3,80,000 புலம்பெயர்ந்தோருக்கு நிரந்தர வதிவிடத்தை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டுக்குள் குடியேற்றத்தை நிரந்தர நிலைகளுக்கு கொண்டு செல்லும் முயற்சியை முன்னிறுத்துகிறது. மொத்தத்தில் கனடா தற்போது தற்காலிக குடியேற்றத்தை கட்டுப்படுத்தி நிரந்தர குடியேற்றத்தை மையமாக கொண்ட புதிய நடைமுறையை செயற்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இதை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பூசாசுறையில் ராஜாவாக வாழும் பாதாள கும்பல் உறுப்பினர்கள், வெளியான பரபரப்பு காட்சிகள், கடும் கோபத்தில் மக்கள். பாராளுமன்றை விட்டு வெளியே கலைப்பின் அர்ச்சுனாவால் கடுப்பான சபாநாயகர், சற்று முன் பாராளுமன்றத்தில் அமைதியின்மை. ஜனாதிபதி அனுரவுக்கு பயந்து சரணடைய ஒத்துக்கொண்ட வெளிநாட்டில் உள்ள பாதாள கும்பல் இன்று காலை வெளியான அடுத்த பகிர் தகவல். அழைத்து வர புறப்படும் விசேட போலீஸ் அதிகாரிகள். நாடு முழுவதும் ஓடிய சம்பத் மனம்பேரியின் வாகனங்கள் அத்தனையும் அதிரடியாக தூக்கியது anura அரசு. வீதிகளில் மறித்து மக்களை இறக்கி பஸ்ஸை கொண்டு சென்ற CID. யாழில் நேற்றிரவு கடும் பரபரப்பு. குப்பிளானில் ரவுடிகள் வீதியில் அட்டகாசம். இரவிரவாய் ஓடித்திருந்த நோயாளர் காவு வண்டி. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரிக்கு எத்தனை வயது தெரியுமா? திடுக்கிடும் தகவலை வெளியிட்ட போலீசார். வாடகை கார் எடுத்து இரவிரவாக யாழ்ப்பாணம் வந்த கொலையாளிகள் GPS முறை மூலம் கண்டுபிடிப்பு. நாடு முழுவதும் ஆரம்பமான உயர்தர பரீட்சைகள். உற்சாகத்துடன் பரீட்சை எழுதச் சென்ற மாணவர்கள்.
போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட pillayan இன் அலுவலக முக்கிய உறுப்பினரை தூக்கிய போலீசார், வெளியானது காரணம். ரணில் மீண்டும் கைது, பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், மீண்டும் ரணிலுக்காக போராட தயாராகும் ஆதரவாளர்கள் குழு. ஜனாதிபதியை தெய்வமாக கொண்டாடும் மலையக மக்கள் ஆசி வேண்டி மலையகம் முழுவதும் மக்கள் ஆசி பூஜை வழிபாடு. அனைத்து வாகன ஓட்டுநர்களுக்கும் கட்டாயமாக்கப்பட்டுள்ள புதிய சான்றிதழ், நாடு முழுவதும் அமுலுக்கு வரும் புதிய நடைமுறை. தமிழகத்தின் சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பத்து பெண்ணை மணக்கிறார் ஜீவன் தொண்டமான், வெளிவந்த முழு விவரம். தமிழர் பகுதியொன்றில் நடந்த வினோத சம்பவம், கொடும்பாவி இழுத்து மழை வேண்டி சம்பிரதாய நிகழ்வு. மட்டக்களப்பில் செவ்வந்தி பாணியில் செயற்பட்டு வந்த போலி ஆண் சட்டத்தரணி வசமாக போலீசாரிடம் சிக்கிக்கொண்ட சம்பவம் பதிவு. கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேற காத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல், ஸ்ரீலங்கா குடிபெயர்வாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் மழை, மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் முக்கிய தகவல்.